ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ரொம்ப காலத்துக்கு பிறகு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் மன நெகிழ்ச்சியுடனும் ஒரு திரைப்படத்தை வந்து நான் பார்த்தேன். இயக்குனர் ராம் அவர்களுடைய பறந்து போ திரைப்படத்தை பற்றி தான் நான் வந்து பேசுகிறேன். ஒருவேளை நீங்களும் அந்த திரைப்படத்தை பார்த்துருப்பீங்க. அந்த திரைப்படத்தை பார்த்து அந்த நிகழ்ச்சியிலேருந்து தான் இந்த வீடியோவை வந்து நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளால் போகலாம். தமிழினுடைய மிக முக்கியமான அற்புதமான இயக்குநர்கள்ல ஒருத்தர் வந்து பாலு மகேந்திரா அவர்கள். பாலு மகேந்திரா அவர்கள் தமிழுக்கு தந்திருக்கக்கூடிய பொக்கிஷங்கள் அப்படின்னே சொல்லலாம் அவருடைய திரைப்படங்கள். அது மட்டும் இல்ல, அவர் வந்து மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகள்லையும் வந்து திரைப்படங்களை வந்து இயக்கி இருக்கிறாரு. அவரு தன்னுடைய கதாபாத்திரங்களை வந்து எப்படி கையாளுறாரு, எந்த மாதிரியான உணர்வுகளை வந்து அந்த திரைப்படங்கள்ல சொல்றாரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நுட்பமாக இருக்கும். அவருடைய கதாபாத்திரங்கள் வந்து ரொம்ப நுட்பமான கதாபாத்திரங்களாக அவர் சொல்லக்கூடிய விஷயங்களும் அப்படிப்பட்ட விஷயங்களாக இருக்கும். அந்த வரிசையில தான் எனக்கு வந்து ராம் அவர்களை வந்து பார்க்க முடியுது. அவருக்கு வந்து பல்வேறு சிஷ்யர்கள் வந்து இருக்காங்க திரைப்பட உலகத்துல. ஆனா ராம் வந்து ரொம்பவே தனித்துவமான ஒரு இயக்குனராக வந்து தமிழ் திரைப்பட உலகத்துல வந்து இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஏழுல அவர் வந்து கற்றது தமிழ் அப்படிங்கிற திரைப்படத்தை வந்து இயக்குனாரு. அவருடைய திரைப்படங்கள் எல்லாமே இந்த சமூகத்தின் மீதான கேள்விகள். நிச்சயமாக இந்த கற்றது தமிழ் திரைப்படம் கூட இந்த உலகமயமாக்கல், அதன் மூலமாக இங்க எழுந்திருக்கக்கூடிய சிக்கல்கள், படித்தவர்கள் அவர்களுக்கான பிரச்சனைகள், ஐடில வேலை பார்க்குறவன், கடைநிலை வேலை பார்க்குறவன், இவங்களுக்கான இடம் இந்த உலகத்துல என்ன, இவங்க எப்படி பார்க்கப்படுறாங்க, இப்படிங்கிறதுல இருந்து தான் இந்த திரைப்படத்தை வந்து அவர் எடுத்திருப்பாரு. அற்புதமான கதையம்சத்தோட அழகாக கேள்விகளோட முன்வைக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக வந்து கற்றது தமிழ் திரைப்படம் இருந்தது. மற்ற இயக்குநர்கள் மாதிரி வருஷத்துக்கு ஒரு திரைப்படம் செய்யணும், இல்லைன்னா சீக்கிரமாகவே எடுத்துடணும் அப்படிங்கிற ரீதியில வந்து இயக்குனர் ராம் வந்து திரைப்படங்களை வந்து எடுக்கல. இயக்குனர் ராம் தான் என்ன விஷயத்த நினைக்கிறோமோ அதுல ரொம்ப ஆழமாகவே போய் அதை ஆய்வு பண்ணி அந்த கதாபாத்திரங்களை ரொம்ப அற்புதமாக உருவாக்கி அப்படித்தான் அவருடைய திரைப்படங்களை வந்து தமிழ் சமூகத்துக்கு வந்து தந்துட்டு இருக்கிறார். நீங்க தங்க மீன்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அப்படிதான். இன்னும் சொல்ல போனா இந்த தங்க மீன்களுடைய இன்னொரு வெர்ஷன் தான் பறந்து போ அப்படின்னு சொல்லி நம்ம நிச்சயமாக வந்து சொல்லலாம். தங்க மீன்கள் திரைப்படத்துல கூட இந்த குழந்தைகளை வந்து நம்ம எப்படி பார்க்கிறோம், குழந்தைகளுடைய மனநிலை என்ன, குழந்தைகள் இந்த உலகத்தை வந்து எப்படி பார்க்கறாங்க, இப்படிங்கிற விஷயத்துல இருந்து தான் அந்த திரைப்படத்தை வந்து அவர் வந்து ஆக்கியிருப்பார். அந்த வகையில வந்து தங்க மீன்கள் திரைப்படம் வந்து மூணு தேசிய விருதுகளை வென்றது. தேசிய விருதுகளை வென்றதுனாலே இது சிறந்த திரைப்படம் அப்படிங்கிறது இல்லை, அவ்வளோ அழகாக இந்த திரைப்படத்தை வந்து தந்திருப்பாரு. அது மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் இயக்குன தரமணி திரைப்படத்தை வந்து நம்ம சொல்லலாம். ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்நிலை மாற்றங்கள்னால, அவங்களுடைய வேலை ரீதியான சிக்கல்கள்னால அவங்களுக்கு இடையே எழக்கூடிய பிரச்சனைகள், விரிசல்கள், காதல், இந்த விஷயங்களை வந்து பேசக்கூடிய திரைப்படம் தான் தரமணி. அந்த திரைப்படம் கூட ரொம்ப அற்புதமான ஒரு திரைப்படமாகத்தான் இருந்தது. அது மாதிரியே மம்மூட்டி அவர்கள் நடித்த பேரன்பு திரைப்படம் ரொம்ப இயல்பாக அற்புதமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். ஸ்பெஷல் கேர் கொடுக்க வேண்டிய சில்ட்ரனை பற்றி எடுத்த ஒரு திரைப்படமாகத்தான் அந்த திரைப்படம் இருந்தது. இப்படி அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு திரைப்படத்திலுமே தன்னுடைய முத்திரையை வந்து பதிச்சுட்டே இருக்கிறாரு. அது என்ன சொல்லுவாங்கல்ல, அவருடைய கையெழுத்து போட்ட திரைப்படம். அப்படிப்பட்ட திரைப்படமாகத்தான் இயக்குனர் ராம் அவர்களுடைய திரைப்படம் இருக்கு. இந்த இந்த பறந்து போ திரைப்படம் கூட ரொம்ப சிறப்பான ஒரு திரைப்படமாக வந்து உருவாக்கி தந்திருக்கிறாரு. இந்த திரைப்படத்துல மிர்ச்சி சிவா நடிச்சிருக்கிறாங்க, அது மாதிரி அஞ்சலி நடிச்சிருக்கிறாங்க, கிரேஸ் ஆண்டனி நடிச்சிருக்கிறாங்க, இயக்குனர் பாலாஜி சக்திவேல் நடிச்சிருக்கிறாரு, அது மாதிரி வந்து விஜய் யேசுதாஸ் நடிச்சிருக்கிறாரு, அந்த குட்டி பையன் மிதுன் ரியான், அப்புறம் வந்து அஜு வர்கீஸ், இப்படி வந்து பலரும் வந்து இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த திரைப்படம் வந்து ஒரு வித்தியாசமான திரைப்படம். ராம் அவர்கள் எடுத்ததிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு அற்புதமான திரைப்படம் வந்து இந்த திரைப்படம் அப்படிங்கிறத வந்து நம்ம அறுதிட்டு சொல்லலாம். அதனால இதுக்கு முந்தின திரைப்படங்கள் மோசமா அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா ஒவ்வொரு திரைப்படமுமே வேறுபடுத்தி எவ்வளோ அழகாக எடுக்க முடியுமோ அப்படி வந்து எடுத்திருக்கிறார். இவருடைய திரைப்படங்கள்ல நடிக்கக்கூடிய நடிகர்களை வந்து எப்படி கையாண்டு அழகாக அவங்களுடைய நடிப்பை ரொம்ப இயல்பாக வழங்க முடியுமோ அந்த அளவுக்கு இயல்பாக குணரக்கூடிய ஒரு நபராகத்தான் வந்து இயக்குனர் ராம் அவர்கள் இருக்கிறார். இந்த திரைப்படத்தை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குட்டி பையன், அந்த பையனுக்கு எழக்கூடிய கேள்விகள், அப்பா அம்மா தன்னை வந்து கவனிக்கலை, இந்த வெளி உலகத்தை பார்க்கறதுக்கு அவனால முடியலை, நண்பர்கள் இல்லை, இந்த சிக்கல்களுக்கெல்லாம் விடை தேடுற மாதிரி அப்பாவை வந்து வலுக்கட்டாயமாக கூட்டுட்டு வெளியில போறது மாதிரியான ஒரு திரைப்படமாகத்தான் இந்த திரைப்படத்தை வந்து அழகாக வந்து ராம் வந்து எடுத்திருக்கிறாரு. வேறு திரைப்படங்களை விட இந்த திரைப்படத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா இசை, அது மாதிரி பாடல்கள், கேமரா, இது எல்லாமே வந்து அது முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக, இன்னும் சொல்ல போனா அதை வந்து எடுத்தீங்கன்னு சொன்னா இந்த திரைப்படம் வந்து துண்டா நிற்கும் அப்படிங்கிற மாதிரியான இதுல தான் வந்து இதை எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த குட்டி பையன் செய்யக்கூடிய சேட்டைகள் இருக்குல்ல, இந்த ஒவ்வொரு சேட்டைக்குமே ஒரு ஒரு துண்டான ஒரு பிச்சு பாட்டு வந்து பின்னணியில வரும். இது குழந்தை தன்மையோடையும் ரொம்ப கிண்டலும் கேலியுமாக வரக்கூடிய பாடல்களாக வந்து இந்த பாடல்கள் இருக்கும். இது வந்து இந்த படத்துக்கு வந்து ரொம்பவே வலு சேர்த்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். இந்த பாடல்களை வந்து மதன் கார்கி வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த பாடல்களுக்கு இசை அமைச்சிருக்கிறது சந்தோஷ் தயாநிதி வந்து இசை அமைச்சிருக்கிறாரு. ரொம்ப அற்புதமாக வந்து இசை அமைச்சிருக்கிறாரு. அது மாதிரி பின்னணி இசை வந்து யுவன் சங்கர் ராஜா வந்து தந்திருக்கிறாரு. ரொம்ப அற்புதமாக இருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு கேரக்டருமே இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டருமே இயல்பாக ரொம்ப அற்புதமாக அவங்களுடைய நடிப்பை வந்து வழங்கியிருக்காங்க. கொஞ்ச நேரம் வரக்கூடிய அஞ்சுவாக இருந்தாலும் சரி, அந்த மலையாள நடிகர் அவங்களுக்கு ஜோடியா நடிச்சிருக்கிற அஜு வர்கீஸா இருந்தாலும் சரி, ரொம்பவே மனசுல வந்து நிக்கிறாங்க. அது மாதிரி சிவாவுடைய அப்பாவாக வரக்கூடிய பாலாஜி சக்திவேல் அவர்களுடைய நடிப்பு வந்து ரொம்ப யதார்த்தமாக இந்த அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையான அந்த இடைவெளி இருக்குல்ல, அதையெல்லாம் ரொம்ப அழகாக வந்து காட்டக்கூடியதாக இருக்கு. ஒவ்வொரு காட்சியுமே வந்து நமக்கு மன நிறைவாக இருக்கக்கூடிய காட்சிகளா இருக்கு. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சிவா வந்து பையனை கூட்டிட்டு போயிடுவாரு. சிவாவுடைய மனைவி வந்து அங்கேருந்து ஃபோன் பண்ணி வந்து ரூம் போட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இவர் வந்து அப்படியே பைக்கை வந்து ஒரு கல் மண்டபத்துக்கு விடுவாரு. கல் மண்டபத்துல வந்து அங்க வந்து ஒரு ஒரு வறிய நிலையில இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இருப்பாரு. அப்போ வந்து சிவா வந்து உங்க பேர் என்ன கேட்கும்போது நான் வந்து எம்பரர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப மனைவி அங்கேருந்து ஃபோன் பண்ணும்போது எங்க எந்த லாட்ஜில் இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் எம்பரர் லாட்ஜில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த காட்சிகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்த நாள் காலையில வந்து அந்த எம்பரர் வந்து இவங்களுக்கு இட்லி வாங்கிட்டு வர்றது, இதெல்லாமே ஒரு இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கறத விட ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயமாக வந்து இதெல்லாமே இருக்கு. அது மாதிரி அந்த வாத்து மேய்க்கக்கூடிய அந்த பெரியவர்கிட்ட வந்து இந்த குழந்தை வந்து பேசக்கூடியது, இது வந்து பெரிய டைனோசர் முட்டை வந்து போடுமா அப்படின்னு கேட்கறது, இதெல்லாமே ரொம்ப அற்புதமா இருக்கும். குளத்துல குளிக்கிறதாக இருந்தாலும் சரி, அந்த சூரியகாந்தி பூ பறிச்சு தன்னுடைய கிளாஸ்மேட்டுக்கு கொண்டு கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, எல்லா காட்சிகளுமே வசனங்களுமே வந்து ரொம்ப அற்புதமாக கையாளப்பட்டிருக்கு. அது மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து கேமரா வந்து முக்கியமான வேலைகள், அந்த பையன் வந்து மலை ஏறுறது, இதெல்லாமே காட்சிப்படுத்தின விதம் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக வந்து இந்த திரைப்படத்தை வந்து கொண்டு போயிருக்கா அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். இந்த திரைப்படத்துல பல விஷயங்கள் வந்து நம்ம ஒன்றிக்கக்கூடியதாக, நம்முடைய சின்ன வயசை வந்து நம்ம நினைச்சு பார்க்கக்கூடியதாக, இப்போ மகிழ்ந்து அப்படியே இருக்கிற மாதிரியான சூழல் தான் இந்த திரைப்படம் பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு இருந்தது. இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு நம்ம வெளியே வரும்போதும் நம்முடைய சிறு வயது, நம்ம சின்ன வயசுல வந்து விளையாடின நண்பர்கள், இதெல்லாமே நிச்சயமாக வந்து வெளிவரும். இப்படிப்பட்ட திரைப்படங்கள் வந்து தமிழ் திரைப்பட உலகத்துக்கு தேவை. இப்படிப்பட்ட அற்புதமான திரைப்படங்களை வந்து இயக்குனர் ராம் வந்து தொடர்ந்து தரணும். இந்த மாதிரியான திரைப்படங்கள் தான் வந்து ரொம்ப வலுவாக இந்த தமிழ் திரைப்பட உலகத்தை வந்து முன்னோக்கி செலுத்தும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. எஸ், தொடர்ந்து வந்து இயக்குனர் ராம் அவர்கள் சிறப்பான திரைப்படங்களை, இன்னும் அற்புதமான படங்களை வந்து அவர் தரணும். அவரை வாழ்த்துவோம். இந்த திரைப்படம் வந்து பார்க்கலைன்னா நிச்சயமாக நீங்களும் போய் பாருங்க. இந்த திரைப்படம் பற்றிய பார்வையை, உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத வந்து நிச்சயமாக எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து எழுதுங்க. உங்களுடைய விமர்சனம் நிச்சயமாக எங்களுக்கு தேவை. தொடர்ந்து திரைக்குறளோடு இணைஞ்சிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாருங்க. நன்றி, வணக்கம்.